இருந்துச்சு?
ஓ, பிரித்திகா இங்கமூர்த்தி.
வணக்கம், உங்களோட பேர்? பிரித்திகா. எப்படி இருந்துச்சு பிரித்திகா? நல்லா விளையாடுவீங்களா?
நல்லா இருந்தது.
நல்ல
கொஞ்சம் கவலை கடைசியில அப்படி வந்துட்டது.
இல்ல இல்ல, எங்களுக்கு சந்தோஷம்.
பட் இருந்தாலும் சரியான பெருமை இருந்தாலும்.
தமிழீழம் மட்டும் முன்னிறுத்தி இருக்கீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் வெற்றி.
Thank you, thank you.
இதுதான் பிகினிங்.
அதான் அப்படிதான் நாங்க யோசிக்கிறோம்.
சரி, நல்லது. வணக்கம் அபி. இந்த அதாவது இந்த எங்களுடைய வீராங்கனைகளுக்கு நீங்கள் மெடிக்க உதவியாளராக, அதாவது மருத்துவ உதவியாளராக சென்று பணியாற்றி இருக்கிறீர்கள். உங்களுடைய பயணம் எப்படி இருந்தது?
உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மிகவும் பெருமையா இருந்தது. முதல் அணி இது பெண்களுக்கு, தமிழீழமுக்கு. நான் மருத்துவ உதவியாளரால் முதல் தரம் சர்டிஃபைட் மெடிக்குன்னு போகிறேன். அதுவும் முதல் தரம் இந்த பெண்களுக்கு மிக முக்கியம். அது வந்து மேட்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண, ரிகவர் பண்ண, திருப்பி விளையாட அதுக்கு அந்த அந்த எனர்ஜி எல்லாரும் ஊக்கம் தேவை.
ஆமா, தேவை.
ஸோ அது கொடுத்து நான் அதையும் என்னோட சொந்த அக்கா தங்கச்சி மாதிரி பார்த்து நான் எனக்கு
அந்த ஊக்கத்துல அவர்கள் உற்சாகமா விளையாடுவார்கள் இல்லையா?
யா, அங்கேயும் நோர்வே அம்மா மாதிரி நோர்வேல எனக்கு உதவியும் கிடைச்சது தமிழாக்கள் மூலமால.
ஒரு தாய் மாதிரி, ஒரு அம்மா மாதிரி ஒரு பணியாற்றி இருக்கிறதா?
தெரப்பி பெட் மாதிரி எக்யூப்மெண்ட், ஐஸ் இதெல்லாம் அவைக்கு நன்றி சொல்ல வேணும் உண்மையாக. போடோவிலையும் 4 தமிழாக்கள் இருந்தவ. ஸோ அது அவையே எங்களை மேட்சை வந்து பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எங்க பிறந்தாலும் தமிழர்களாகவும் எங்க பிறந்தாலும் தமிழ மக்களாகவும் நீங்கள் போய் சேர்ந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு என்ன, அதாவது எங்களுடைய இனத்துடைய அடையாளத்தை, எங்களுடைய தேசத்துடைய அடையாளத்தை ஒண்டா நின்று பணியாற்றி இருக்கிறீங்க இல்லையா?
அது முக்கியம். அதுவும் பின்னைய ஜெனரேஷன், ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு இது ஆக முக்கியம். இன்னும் இன்னும் சப்போர்ட் வரும் என்று நினைக்கிறேன். இது
பெரிய பெரிய இன்ஜுரிஸ் வந்துச்சா? பெரிய பெரிய காயங்கள் வந்ததா?
சின்ன சின்ன தடுமாற்றம் வந்தது.
தடைகள் வந்து எல்லாம்.
ஆனால் அது ஃபிக்ஸ் பண்ணி ஆச்சு. ஸ்டார்டிங் 11க்கு வந்து கஷ்டமாக 3 நாள் திரும்பி திரும்பி விளையாட கஷ்டம்தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ பிரேக் எடுத்து திருப்பி ஃபைனல்ஸுக்கு புது லைனாக போட்டு விளையாடி உற்சாகமா ஓ அது
அதுக்கு உற்சாகமூட்டி, உடலுக்கும் வலுவூட்டி. சரி, சிறப்பு.
எல்லாரும் சந்தோஷமா வந்தது.
உங்களுடைய பணி சிறந்தது. நாங்கள் பெருமைப்பட்டிருக்கிறோம். எனவே வாழ்த்துக்கள். இன்னும் தொடரட்டும்.
மெலனி, என் பேர் மெலனி.
மெலனி, எப்படி இருந்துச்சு விளையாட்டு? உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது எங்களோட டீமுக்கு விளையாடுறது. நான் ரொம்ப லேர்ன் பண்ணினேன் எங்களோட டீமை பற்றி, தமிழத்தை பற்றி, and it was a good experience. I like.
மகிழ்ச்சி எங்களுக்கும். வாழ்த்துக்கள். Okay, how was your experience?
My experience was really great. It was really nice to play with other female Tamil athletes, and it was just such an amazing experience to be able to show my skills on the team and to achieve this far throughout the whole tournament.
Congratulation, we are so proud of you guys.
Thank you.
Thank. உங்களோட பேர்?
Preethi Suresh.
Preethi Suresh, எப்படி இருந்துச்சு உங்களோட அனுபவம்?
நல்லா சந்தோஷமா இருந்துட்டு,
எல்லா நாட்டிலையும் இருக்க தமிழ பிள்ளைகளை பார்க்க எப்படி இருந்துச்சு?
நல்ல சந்தோஷமா, நல்லா ஹாப்பியா இருந்துட்டு பார்க்க.
எங்களுக்கும் உங்களை பார்த்ததுல சரியான மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
Thank you.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
திருவண்ணா, விளையாட்டுத்துறையில நீங்க நீண்ட காலமாக பணியாற்றி வர்றீங்க. உங்களோட இந்த உணர்வுகள் எப்படி இருக்கு இன்றைக்கு எங்களோட இந்த இளையவர்கள் வீராங்கனைகளாக கனடாவிலிருந்து சென்றவர்கள் வந்திருக்கின்றார்கள். விமான நிலையத்திலிருந்து பேசுகிறோம். எப்படி இருக்கு உங்களோட உணர்வுகள்?
அதாவது கனடா நாட்டில் இருந்து 5 வீராங்கனைகள் விளையாட்டுக்கு நோர்வேக்கு போயிருக்கின. அவர்கள் திறமையாக, அவரோட விளையாட்டு பார்க்கும்போது திறமையாக விளையாடி அதுவும் முதல் முதல் வெற்றி ஈட்டி இருக்கின்றார்கள். அதை விட்டு மிகவும் பெருமைப்பட வேண்டிய இலங்கை தமிழ் மக்கள் மிகவும் பெருமைப்படக்கூடிய மாதிரி இருக்குது.
தமிழீழ மக்கள்.
தமிழீழ மக்கள் பெருமைப்படக்கூடியதாக இருக்குது. மற்றது எங்களுக்கு இனி இல்லைன்ற ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த பெண்கள் அணி முதல் முதலாக இன்டர்நேஷ்னல் ஒரு இதுக்கு போய் அதுவும் முதல் முதல் வென்றிருக்கின. அதை விட்டு எங்களுக்கு மிகவும் சந்தோஷம்.
கூடுதலான விரிவான விளக்கங்களை காந்தன் சொல்லி இருக்கின்றார்.
ஆம், நன்றி அண்ணா.
நன்றி.
உங்களை போன்றவருடைய கடின உழைப்புகள் ஒரு எல்லா வேர்வைக்கும் வேர்வைகள் எல்லாம் வேர்வைக்கும் என்று சொல்வார்கள். அத்தகைய ஒரு சிறப்பு இது ஒரு படிநிலை. நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வணக்கம். எனவே அந்த வகையில் எப்படி உங்களுடைய உணர்வுகள் இருந்தன சுரேஷ் அவர்களே?
ஓகே, என்னன்னு சொன்னால் இது வடிவா எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். உண்மையாக அந்த கோச்சஸ், இது ஒழுங்கு செய்தாக்கள், அதில் எல்லாருக்கும் நன்றி. அதோட வடிவா எல்லாம் கூட்டிக்கொண்டு போய் வடிவா மேட்ச் வந்து நல்ல உணர்வுகளோட மேட்ச் நடந்தது. உண்மையாக பாராட்டத்தக்கது.
நீங்கள் ஏற்கனவே சமூக சேவையாளராக இருக்கிறீங்க, இப்ப ஒரு வீராங்கனையின் அப்பாவாக சென்றிருக்கிறீர்கள். இந்த எப்படி உங்களுடைய அனுபவங்கள் இருந்த நாங்க உங்களுடைய ஏனைய tamil உறவுகளை பார்த்த பொழுது?
இல்லை, உண்மையாக ஒரு சந்தோஷமா இருந்தது. சொன்னால் எல்லா பிள்ளைகளும் எங்களோட உணர்வுகளோடு அங்கே விளையாடிக்கல, அது ஒரு சரியான ஒரு சந்தோஷம். என்று சொன்னால் எல்லா tamil மக்களையும் பிரதிநிதிப்படுத்த ஒரு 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 டீம் உண்டு. ஸோ அது பார்க்கவே ஒரு சந்தோஷம். அது
வாழ்த்துக்கள் உங்களுக்கு, உங்களுடைய ஊக்கத்துக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் பேசுவோம். எப்படி இருக்கு உங்களோட உணர்வுகள்?
உணர்வு என்று சொல்றது இது வந்து சொல்ல முடியாத அளவு இந்த சந்தோஷங்கள். நாங்கள் இவைகளை அனுப்பும் போது நாங்கள் அதை முதல் முதலாக எங்களோட தமிழில் ஒரு பெண்கள் அணின்றது எங்களோட வரலாற்றிலேயே, ஈழத்தமிழர் வரலாற்றிலேயே இது ஒரு முதலாவது பதிப்பு என்று நாங்கள் அங்கே சொல்லலாம். எங்களோட இந்த பெண்களோட கால்பந்தாட்ட அணியை நாங்கள் ஒழுங்கு செய்யும் போது கடந்த 2 வருஷமாக இதுக்கான ஒழுங்குகள் செய்து கொண்டிருந்தோம். முதல் தடவையாக சுவிஸில் நடக்கும்போது 2 வருஷத்துக்கு முதல் எங்களுக்கு கனடாலேருந்து நாங்கள் அனுப்ப முடியாத ஒரு சூழலாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுடைய இந்த வேர்ல்ட் கப் விளையாடுறதுக்கு நாங்கள் ஒழுங்கு செய்ய போட்டு நாங்கள் சோசியல் மீடியா மூலமாகத்தான் அறிவித்த நாங்கள் ஒரு குறுகிய நாளுக்குள்ளேயே 12 பேர் வந்திருந்தோம். அதில் இருந்து செலக்ட் பண்ணப்பட்ட ஆட்கள் தான் இன்றைக்கு இதில் போயிட்டு வந்து இன்றைக்கு ஒட்டுமொத்த
இதுல சில பேர் 6 வயசுல இருந்து விளையாட்டவையா உங்களோட டீம்?
அவ வந்து பிரித்தி வந்து இங்கே அந்த ஒட்டுமொத்த தமிழீழ டீமிலேயே வந்து பிரித்தி வந்து ஆக வயசு குறைஞ்சவ, 14 வயசு இப்போ வாக்கு. அவ 6 வயசுல இருந்து எங்களோட தேசத்தின் புதல்வன் என்று சொல்லக்கூடிய எங்களோட பாலச்சந்திரன் அவர் ஞாபகார்த்தமாக அவற்றை பேர்லேயே இங்கே ஒரு பாலச்சந்திரன் என்ற விளையாட்டு கழகம் ஆரம்பித்து அது நடந்திருக்கு. அதில் வந்து அவள் 6 வயசுலேருந்து எங்களோட பாய்ஸோட சேர்ந்து நின்று வந்து விளையாடவா. நாங்கள் இன்றைக்கு அவள் 14 வயசுல போய் எங்களுடைய ஒரு தேசிய அணியில விளையாடிட்டு வாரான்னு சொல்றது வந்து பிள்ளைக்கும் தாய்க்கும் ஒட்டுமொத்த தமிழினத்துக்கும் ஒரு பெருமை. முக்கியமாக கனடிய தமிழர்களுக்கு ஒரு பெருமை என்னன்னு சொன்னால், நாங்கள் கனடால இருந்து இப்படி ஒரு நாங்கள் அனுப்பின 5 விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள், அந்த 5 பேருமே ஒரு முதல் தரம் முதலாவதாகவே ஆட்டத்தில் இறங்கி விளையாடக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான விளையாட்டு வீரர்களை அனுப்பியிருக்கிறோம். அந்த வகையில் கனடாவும் பெற்றெடுத்த புள்ளிகள் தமிழர்களாக அவை இந்த தாய் தகப்பன் எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை சொல்லணும். ஒட்டுமொத்தமாக ஒரு ஈழத்தமிழர்களுக்கு அடுத்து வரும் எங்களோட இளையோருக்கு ஒரு பெரும் ஒரு வழிகாட்டியாக அல்லது போனால் எல்லாருக்கும் ஒரு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு சாதனையாளர்களாக வந்திருக்கணும். அந்த வகையில் அவைகளுக்கு நன்றி. அவைகளை பெற்ற தாய்மார்கள், தகப்பன், அந்த குடும்பங்களுக்கும் அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுவோடு ஒட்டுமொத்தமாக இது கனடிய தமிழர்களுக்கு ஒரு பெருமை.
உங்களோட சட்டையிலையும் அது தமிழம் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாமா? சிறப்பு,
நாங்கள் வந்து இந்த தமிழீழ அணிக்காக ஆண்கள் பெண்களுக்காக நாங்கள் எங்களோட தமிழில் உதபந்தாட்ட அமைப்பு என்று சொல்லி டெஃபான்னு சொல்கிறாங்க, தமிழீழம் ஃபுட்பால் அசோசியேஷன். அதுக்கான ஒரு கட்டமைப்பு கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு எல்லா நாடுகள்லையும் இருந்து. அதில் ஒரு நிர்வாக சபை, 7 பேர் கொண்ட நிர்வாக சபை இருக்கிறோம். அந்த 7 பேர் கொண்ட நிர்வாக சபையிலையும் கனடாலேருந்து 2 பேர் இருக்கிறோம். ஒன்று நானும் அதில் தற்சமயம் நான் ஒரு பொருளாளராக இருக்கிறேன் இந்த ஜூலை வரைக்கும்.
வாழ்த்துக்கள்.
ஜூலைக்கு பிறகு என்னுடைய இது மாறும். அதே மாதிரி நீங்கள் முதல் பார்த்துருப்பீங்க சங்கரியும் வந்து எங்களோட இந்த அமைப்பின் செயலாளராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான இந்த கொனிஃபா என்ற இந்த அனைத்துலக ரீதியாக இந்த அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் அந்த அமைப்புக்கு ஆசியாவுக்கான ஒவ்வொரு கண்டத்துக்கும் ஒவ்வொரு கட்டமைப்பு இருக்குது. அதில் ஆசிய கண்டம், நாங்கள் ஆசியா கண்டத்தோட சேர்ந்து கண்டபடியால் ஆசியா கண்டத்தில் இருக்கிற அந்த கட்டமைப்புக்கும் சங்கரி அதில் ஒரு போர்ட் ஆஃப் டிரெக்டராக இருக்கிறார். ஸோ எங்களோட வளர்ச்சிகள் எங்களோட இளையோர்கள் முன்னெடுக்க போகிற இந்த விளையாட்டுக்கு வழிகள் காட்டியிருக்கிறோம். நிச்சயமாக எங்களோட இளையோர் அதை கொண்டு போய் அடுத்த கட்டத்துக்கு தங்களை நிலைநிறுத்தி எங்களோட இறுதி இலக்கை அடைவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடும் ஒரு பெருமிதத்தோடும்
ஒவ்வொரு துளி முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றியை நோக்கித்தான், பல துளிகள் சேர்ந்துதான் பெரிய கடல் உருவாகிறது. அந்த வெற்றிக்கான உங்களுடைய உழைப்புக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நான் ஓவியமா and mom அவையெல்லாம் நல்லா விளையாடிச்சினோம். It's a great experience. It's nice to see all the Tamil girls playing together in a short period of time. I thought they did an amazing job. Yeah.
Super. எப்படி உங்களோட உணர்வுகளை சொல்லுங்க.
எனக்கு நல்ல சந்தோஷமா இருந்தது.
நீங்க ஆட்டா அப்பா, பிரீத்திடா அப்பா, எப்படி உங்களோட உணர்வுகள்?
பாய்ஸ் பிரீத்தின் அப்பா. ஆ, எனக்கு உணர்வு நல்லா இருந்தது, சந்தோஷமா இருந்தது.
பிள்ளைகள் விளையாடிக்க மகிழ்ச்சி.
ஆம்
அந்த எங்களுக்கும் அதே தான்.
ஆம்.
வாழ்த்துக்கள். மகன் அக்கா அப்படி விளையாடினா
Good.
I'm proud of her for going that.
உங்களுக்கு சந்தோஷமா இருந்ததா பார்க்க?
Yeah,
எவ்வளவு சந்தோஷம்?
a lot.
என்ன விருப்பம்? இந்த டிஷர்ட்ல என்ன இருந்தது? தமிழீழம்?
Yeah,
சரி, நீங்களும் அப்படி விளையாடுவீங்களா நாளைக்கு வளர்ந்து?
I hope.
ஓ, வாழ்த்துக்கள்.
I.
பிரித்திட்டி அப்பா ஐங்கரன் பேசுகிறேன். வாழ்த்துக்கள். இவ்வளோ பெரிய சாதனை செய்தது ஒரு பெரிய முதல் முதல்ல எங்களை பிள்ளைகள் போய் செய்ததை நான் கேட்க நான் பெருமையாக இருக்குது. அப்பாவா நன்றி. இது மீண்டும் தொடர வேணும்.
நிச்சயமா பெற்றாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்க tamil, வளர்க tamil.
என்ன சொல்ற மாதிரி சொல்லுங்க.
இல்லை, உண்மையாக வந்து அந்த டீம், அந்த ஆர்கனைசர்ஸ், கோச்சஸ், மற்றது டீம் மேனேஜர், மீடியா மேனேஜர், மற்றது மெடிக்கல் ரெப் எல்லாரும் சேர்ந்து அவ தான் அந்த தங்களோட ஃபேமிலியை விட்டுட்டு வந்து இங்கே வாலண்டியராக தங்களை செய்தது.
ம்.
அப்போ நான் அங்கே நின்றபடியால் அதை பார்க்கக்கூடியா இருந்தது. இது நான் I recommend to other Tamil parents சொன்னால் அவையல் தங்களோட டாட்டர்ஸை வந்து நம்பி விடலாம்.
ம்,
மற்றது இன்னும் இன்னும் கூட tamil பிள்ளைகள் வந்து இதில் ஜாயின் பண்ணணும். அப்போதான் இன்னும் இன்னும் கூட அது இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த உண்மையான நாங்கள் thank பண்ண வேண்டியது எங்களோட அந்த வாலண்டியர்ஸுக்கு.
ம்.
உண்மைதான். ம், உண்மைதான்.
That's a great thing. உண்மையில் அமேசிங். அந்த ஒரு ஹையர் ஸ்டாண்டர்ட் அங்கே மெயின்டைன் பண்ணிக்கணும். வடியா professional yes, everything is time schedule, மற்றது டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது, ப்ரோக்ராம், அது இது 10 o'clock curfew, everybody has to go to the bed.
நல்ல coordination கேள்விப்பட்டேன், நல்ல ஒழுங்கமைப்பு. Ah
Prof,
ம்.
ஆ.
it's a great thing உண்மையில.
சரி, சொல்லுங்க.
வணக்கம் சங்கரி.
வணக்கம்.
ஒரு பெரிய சாதனை பெண்ணாக இன்றைக்கு நிற்கிறீங்க. எல்லா பெண்களையும் ஒன்றிணைச்சு இன்றைக்கு கொனிஃபாவா இருக்கட்டும், அந்த அதுல நீங்க ஒரு முக்கியமான நிறைவேற்று இயக்குநர்கள் ஒருவராக இருந்து எங்களுடைய தமிழத்துக்கான பெருமையை தேடி கொடுத்துருக்கீங்க. அதே நேரம் இந்த இளைய மாணவிகளை, அவர்கள் மாணவிகள் வீராங்கனைகள், அவர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து பல்நாடுகளிலிருந்து உங்களுடைய தமிழ பெண்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அவர்களோடு சேர்ந்து இயங்கி ஒரு கூட்டுறவாக இந்த வெற்றியை எங்களுடைய தமிழத்துக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள்.
ஆமா.
உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கின்றன?
எப்படி சொல்றது, முதல் முதல்ல தமிழீழ மகளிர் அணி இது வந்து ஒரு காலம் அங்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மகளிர் அணியின் சாதனை படிச்சதே ஒரு பெரிய வெற்றி எங்களுக்கு. அதுவும் போய் ஃபைனலிஸ்டா போய், அது முதலாவது இன்டர்நேஷனலான ஒரு போட்டிக்கே ஒரு உலக கிண்ணத்துக்கு போய் ஃபைனலிஸ்ட் இவர் அடிச்சுட்டு வந்திருக்கணும். அதுவும் சப்மி என்று நாங்க அந்த சாம்பியன் அடிச்ச டீம் இது ரெண்டாவது வருஷம் சாம்பியன் அடிச்சது. அவருக்கு முதல் முதலா கோல் அடிச்சது இந்த டோர்னமெண்ட்லயும் நாங்க தான். ஸோ அந்த விதத்துல வரைக்கும் இந்த பிள்ளைகளை பார்க்க சரியான பெருமையா இருக்குது. ஏன்னா அடுத்த தலைமுறை இவியல் தான்.
எத்தனை நாடுகள்ல இருந்து இந்த வீராங்கனைகள் சென்றார்கள்?
ஸோ எங்களோட டீமுக்கு மட்டுமே ஒரு 6 நாடு. ஸோ கனடா நாடு, German, France, Switzerland, UK, Holland, Norway நாடு மற்றும் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த அணியை வந்தது. ஸோ ஒரு கிழமை பயிற்சியோட தான் இவ்வளவும் செய்தவர். இவரெல்லாம் அவை இந்த நாட்டில் பெரிய பெரிய லீக்ல விளையாடுற பிள்ளைகள் தான். ஆனால் ஒரு கிழமை பயிற்சியோடையும் ஒரு கிழமை சுற்று போட்டியில தான் இந்த சுற்று போட்டி இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது. ஸோ அதுல
இதுல 14 வயதிலிருந்து எத்தனை வயது வரை வீராங்கனைகள்?
30 வயசு. ஸோ எங்களோட மூத்த பிள்ளை வந்து அவருக்கு 30 வயசு, குறைந்த வயசு 14. எங்களோட கோச்சஸ் இந்த வரைக்கும் அவர் பேர் தீபன், அவர் வந்து பிரான்ஸில் தான் அவர் ஹெட் கோச். அசிஸ்டன்ட் கோச்சஸ் ரெண்டு பேர், சுஜன் பிரான்ஸ்ல இருந்தும் எழில் ஸ்விட்ஸில் இருந்தும் நான். எங்களோட ஸ்டாஃப் பக்கத்தால் நான் மேனேஜராக இருக்கேன் கனடால இருந்து. மெடிக்கா வந்தது அபி, அவ ஒரு கைரோபிராக்டிக் டாக்டர். மற்றது அஜினிண்டு இன்னொரு team coach, sorry team manager, assistant மேனேஜராக வந்திருந்தவ. மூணு பேரும் கனடா நாடு. ஸோ இப்படி பல நாடுகளிலிருந்து சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த தமிழ் மகளிர்
ஆனா எந்த நாட்டில் நீங்கள் வளர்ந்தாலும் பிறந்தாலும் தமிழீழம் தான் உங்களுடைய அடையாளம் என்ற வகையில நீங்க நிரூபிச்சிருக்கிறீங்க.
தமிழீழத்துக்காக.
ஒரு சரி, வாழ்த்துக்கள்.
கட்டாயமா. நன்றி.
நன்றி.